பிரபல காமெடி நடிகர் Robo Shankar அவர் காலமாயிட்டார் அப்படின்ற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் கொடுத்துருக்கு. பிரபல காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் Robo Shankar. இவர் உடல்நிலை குறைவு காரணமாக இவரை மருத்துவமனையில் சேர்த்திருந்தாங்க. இந்த நிலையில் தனது தந்தையுடைய உடல்நிலை குறித்து வந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலளிக்கும் வகையில் அவங்களோட மகள் இந்திரஜா சங்கர் கூட யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு உருக்கமான பதிவு பதிவிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து Robo Shankar அவர்களுக்கு தீவிரமாக சிகிச்சை கொடுத்துட்டு வராங்கன்னு செய்திகளெல்லாம் பரவுச்சு. இந்த வதந்திக்கு தான் இவங்க பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாம் நினச்சாங்க. ஆனால் உண்மையாலுமே Robo சங்கருடைய உடல்நிலை நேற்றிலிருந்து ரொம்பவே தீவிரமாக இருந்திருக்கு. அதாவது தீவிர பின்விளைவாக இருந்திருக்கு. மருத்துவர்கள் ஐசியூவில் வச்சு பார்த்துருக்காங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்திருக்கு. இதை தொடர்ந்து இன்னைக்கு Robo Shankar காலமாயிட்டாரு அப்படின்ற செய்தி வெளியாகி இருக்கு. ஒட்டுமொத்த திரையுலகத்தில் இருக்க பிரபலங்களிலிருந்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. நல்ல வீடியோ பதிவிட்டு இருந்தார். எப்பவும் அடிக்கடி இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. அவரோட உடல்நிலை வேற ஏதாவது பிரச்சனையா, மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து இப்போ நல்லா தான் இருந்தார், இப்படி ஒரு பிரச்சனை எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி கூட எல்லாரும் கேட்டுட்டு வராங்க. எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலும் சொல்லிட்டு வராங்க. எந்திரிங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு Robo Shankar மருமகன் கண்ணீர் விட்டு அழுதது எல்லாருக்கும் மிகப்பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுக்கலாம்.